அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா மேக்ஸிமோ வண்டி. இது ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, மூணு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒரு ஆறு மாதம் லைவில் இருக்குது. தொட்டியெல்லாம் டைமண்ட் ஷீட்டு போட்ட வண்டி தான் இது. நல்லா ஹெவியாக இருக்கும். இன்ஜின் வேலை செஞ்சாச்சு. இது முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இன்ஜின் வேலை செஞ்சு பில்லோடு கொடுத்துடலாம். சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இது. பாருங்கள், தொட்டியெல்லாம் ஷீட்டு தான் இது, ப்ளேவுட்டு கிடையாது. எல்லாமே வண்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு, நல்லா ஹெவியாக இருக்கும் தொட்டியெல்லாம். இந்த வண்டி எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒரு ஆறு மாதம் லைவில் இருக்குது. பாருங்கள், உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்ஜின் வேலை செஞ்சாச்சு. முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு பில்லோடு கொடுத்துடலாம் உங்களுக்கு. இந்த வண்டி உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா பாருங்கள், லைவாக நம்பர் வந்துருக்கு. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். நன்றி.